இந்த பதிவில் ஒரு சொல்ல ஆய்வு. திருமந்திரத்தில் உள்ளம் பெருங்கோயில், ஊன் உடம்பு ஆலயம் அப்படின்னு ஒரு வரி வருது. கோயில் என்ற சொல்லையும் ஆலயம் என்ற சொல்லையும் இரண்டும் பயன்படுத்துகிறார். நம்ம சாதாரணமாக கோயிலுக்கு போகிறோம், ஆலயத்துக்கு போகிறோம் அப்படிங்கிறோம். ரெண்டுத்துக்கும் ஒரு வேறுபாடு இருக்கு. உள்ளம் பெரும் கோயில், கோயில் இல்லை, சாதாரண கோயில் இல்லை, பெருங்கோயில். கோன்னா தலைவன், அரசன், இறைவன், அப்படி பல பொருள் உண்டு. நான் முன்ன ஒரு தரம் சொ சொல்லியிருக்கேன். என்னுடைய நான் சொல்லுகின்ற பொருள் எல்லாம் ஆனந்த விகடன் அகராதியிலே பார்க்க பார்க்கலாம் அப்படின்னு ஒரு என்னுடைய ரெஃபரன்ஸு சொன்னேன். ஆனந்த விகடன் அகராதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுன்னு சொன்னேன். அது நாற்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சிலே வெளியிட்டார்கள். நான் வைத்திருப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாவது எடிஷன் அது. ஆக கோ அப்படின்னா தலைவன், இறைவன். இல்லைன்னா உரைகின்ற இடம். இறைவன் இருக்கிற இடம் இருக்க கர்ப்ப கிரகம்னு சொல்லுவானே, கரு அறை, அது கோயில். ஊன் உடம்பு ஆலயம், அதுதான் உடம்பு. கருவறைக்கு கோயில்னு பேரு, உடம்புக்கு ஆலயம்னு பேரு. திருமூலருடைய இன்னொரு பாட்டு நினைவுக்கு வருது. படமாடும் கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில், அந்த கோயில் பாருங்க. படமாடும் கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில், நடமாடும் கோயில் நம்பர்க்கு ஆகா. ரெண்டு கோயில் சொல்றார், ஆலயம் இல்லை. நடமாடும் கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில், படமாட கோயில் பகவர்க்கு ஆமே. பகவன்கிற ஒரு சொல்ல பயன்படுத்துகிறார். அபிஷேகம் பண்றோம், ஆராதனை பண்றோம், அது தனியா ஆராய்ச்சி சொல்றேன், பின்னாடி சொல்றேன். படையல் இடுகின்றோம், இறைவனுக்கு படையல் இடுகிறோம். படமாடும் படமாட கோயில், பல மாடங்களை உடைய கருவறை உடைய இறைவன் குடியிருக்கின்ற அந்த கருவறையில் இருக்கின்ற இறைவனுக்கு படைக்கின்ற படையல் இருக்கே, படமாடும் கோயில் பகவர்க்கு, கோயில் பகவர்க்கு. கோயில்னா முன்ன சொன்னபடி கருவறை, அதற்கு உள்ளே இருக்கின்ற இறைவனுக்கு படைக்கின்ற உணவு இருக்க படையல், அந்த உணவானது இறைவனுக்கு படைத்தால் நடமாடுகின்ற கோவில் இருக்க மனிதர்கள், உயிரோடு உலாவிக் கொண்டிருக்கின்ற உயிரினங்கள், மனிதர்கள் மட்டும் இல்லை, உடம்பையும் உயிரையும் பற்றி உலாவிக் கொண்டிருக்கின்ற அனைத்து உயிர்களையும் படமாடும் கோயில் அப்படிங்கிறார் அவர். உயிரோடு உலாவிக் கொண்டிருக்கின்ற ஜீவராசிகள். ஆக இறைவனுக்கு படைத்தால் ஜீவராசிக்கு வராது, ஜீவராசிக்கு கொடுத்தா இறைவனுக்கு போய் சேரும். வாரியார் சுவாமிகள் இதை நகைச்சுவையாக சொல்லுவார். போஸ்ட் பாக்ஸில் போட்டால் போஸ்ட் ஆஃபீஸ் போகும், போஸ்ட் ஆஃபீஸில் போட்டால் பாக்ஸுக்கு வராது அப்படின்னு ஒரு நகைச்சுவையாக வாரியார் சுவாமிகள் சொன்னது நினைவுக்கு வருகிறது. ஆகவே உயிரினங்களுக்கு கொடுத்தால் இறைவனுக்கு போய் சேரும், இறைவனுக்கு கொடுத்தால் உயிரினங்களுக்கு வராது அப்படிங்கிறது ஒரு விளக்கம். கோயிலுக்கும் ஆலயத்துக்குமான ஒரு விளக்கம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுகின்ற பல கதைகள் மனிதனை திருத்துவதற்காக பல கதைகளை அவர் சொல்லியிருக்கிறார். அதிலே ஒரு கதை ஒரு விரிவான எண்ணத்திற்காக, சிந்தனைக்காக. யாரோ ஒரு பெருந்தனக்காரன் இறைவனிடம் வேண்டிக் கொண்டார். தன்னுடைய மனைவிக்கு குணம் ஆனால் உனக்கு தினம் ஒரு ஒரு சீப்பு வாழைப்பழம், நூறு வாழைப்பழம் அல்லது தேங்காய் உடைக்கிறேன் என்னவோ அந்த மாதிரி வேண்டிக்கிட்டான். மனைவி குணம் ஆனான். அதனால் இவன் என்ன பண்ணான், தினந்தோறும் நூறு தேங்காய் உடைக்கிறவோ அல்லது நூறு வாழைப்பழத்தை கொண்டு போய் அர்ச்சனைக்கு இறைவனுக்கு கொடுப்பதோ செய்து வந்தால் அதுக்கு ஒரு வேலைக்காரனை போட்டான். தினமும் போய் மார்க்கெட்டில் இவன் வாங்கி கோயிலுக்கு கொடுத்துட்டு வாடா அப்படின்ட்டான். அந்த பணியை ஏற்றவன் ஒரு வறிய வரி, ரொம்ப வறியவன். ஒரு நாள் அவனுக்கு அவனுக்கு உணவு இல்லை, அல்லது அவனுடைய குழந்தைக்கு உணவு இல்லை, அல்லது மனைவிக்கு உணவு இல்லை, ஏதோ ஒரு காரணத்தினாலே வறிய அவன் ஒரு நூறு பழத்தை வாங்கி ஒரு மூணு பழத்தை சாப்பிட்டான். அல்லது குழந்தைக்கு கொடுத்துட்டான், அல்லது மனைவி கொடுத்துட்டான். அந்த தொண்ணூற்றி ஏழு பழத்தை கொண்டு போய் கொடுத்தான். கொடுத்துட்டு ரொம்ப நாணயமாகவும் யோகியமாகவும் திரும்பி வந்து, ஐயா இது மாதிரி இன்னைக்கு நூறு பழம் கொடுக்கல, தொண்ணூற்றி ஏழு பழம் தான் கொடுத்தேன், அதனால தயவுசெய்து மன்னிச்சிக்கிங்க, இல்லை பணத்தில் சம்பளத்தில் பிடிச்சிக்கங்கன்னா. உடனே அந்த பெருந்தனக்காரனுக்கு கோபம் வந்துடுச்சு. அவனை பல வகையாக தண்டனை கொடுத்து இறைவனிடம் போய் மண்டியிட்டு அந்த பெருந்தனக்காரன் வேண்டிக் கொண்டான்.
ஐயா, தினந்தோறும் நூறு வாழைப்பழம் உனக்கு கொடுக்குறதா பிரார்த்தனை பண்ண என் பொண்டாட்டிக்கு சரியாக போச்சு, அல்லது குழந்தைக்கு சரியாக போச்சு. நூறு தினந்தோறும் ஒரு மாதமாக நூறு பழம் கொடுத்துட்ருக்கேன், இன்றைக்கி தொண்ணூற்றி ஏழு பழம் தான் கொடுத்தான், அவன் மூணு சாப்பிட்டானா, தயவுசெய்து மன்னிச்சிருங்க, நாளைக்கு நூற்றி பழம் நூற்றி மூணு பழமாக கொடுத்துட்றேன் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணானா. கடவுள் வந்து நேரடியாக சொல்லி நேரடி வந்து தினம் நூறு பழம் கொடுத்தேன்னு சொன்னியே, எனக்கு இதுவரையிலும் வந்து சேரல, மூணு பழம் தான் வந்து சேர்ந்தது அப்படின்னு இறைவன் சொன்னாராம். இதுதான் அந்த போஸ்ட் பாக்ஸுக்கு போட்டதுக்கும் போஸ்ட் ஆஃபீஸுக்கு போனதுக்கு கதை. இன்னும் தொடருகிறேன்.